வணக்கம். இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் ஸ்ரீ பெரியாண்டவர் என்கின்ற கூட்டக்காரர் ஆலய நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முப்பூசை திருவிழா. ஏராளமான பக்தர்கள் ஆடு, கோழி, பன்றி வெட்டி முப்பூசை கொடுத்தும் குதிரை பொம்மைகளை வழங்கியும் வழிபாடு. திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அடுத்த நூக்காம்பாடி கிராமத்தில் ஸ்ரீ பெரிய ஆண்டவர் என்கின்ற கூட்டக்காரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை முப்பூசை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முப்பூசை திருவிழா ஸ்ரீ பெரிய ஆண்டவர் என்கின்ற கூட்டக்காரர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் காப்பு கட்டி குதிரை பொம்மைகளை வழங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டார்கள். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பெரியாண்டவர் என்கின்ற கூட்டக்காரர் ஆலயத்தில் கூட்டுக்காரருக்கு ஆடு, கோழி, பன்றி ஆகியவற்றை பலி கொடுத்து முப்பூசை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் நூக்கம்பாடி, சானாந்தல், மங்கலம், ஆர்ப்பாக்கம், ராந்தம் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முப்பூசை கொடுத்தும் குதிரை பொம்மைகளை வழங்கியும் வழிபாடு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கைகளும் சிறப்பாக நடைபெற்றது. இதனை ஏராளமான பொதுமக்களும் கண்டுகளித்தார்கள்.
அரிதினும் அரிதே ஆன அருள் மொழி இறைவா போற்றி. குருவே நற்பொருளே எங்கள் குலதெய்வமானாய் போற்றி. குறை நீக்கிக் காக்கும் தெய்வ கச்சியம்பதியில் வாழ் பெரிதினும் பெரிதேயான பெரியாண்டவரே போற்றி போற்றி. பெரிதினும் பெரிதேயான எங்கள் பெரியாண்டவரே போற்றி போற்றி. ஓம் அகரமே அறிவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அகஞ்சுடர் விளக்கே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அரிதினும் அரிதான பெரியாண்டவரே போற்றி. ஓம் அருள்மொழி.
இறைவா பெரியாண்டவரே போற்றி. ஓம் அடியர்கள் துணையே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அணுவினுள் அணுவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அண்டங்கள் கடந்தாய் பெரியாண்டவரே போற்றி. ஓம் அம்மையே அப்பா பெரியாண்டவரே போற்றி. ஓம் அருமறை முடிவே பெரியாண்டவரே போற்றி. ஓம் அருந்தவர் நினைவே பெரியாண்டவரே போற்றி.
அங்கம் அது அதில் பறக்க ஆங்காரமாகவும் ஓங்கார ரூபம் கொண்டு ஓகிய வரார. பெரியாயை கைப்பிடித்த என் பித்தனவன் ரூபம் கொண்டு என் பெரியாண்டவமான துறையே, பெரியாண்டவனான துறையே, பெறால் பெருத்தே என் ஐயனே பெரியாண்டவா, விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் போர்களும் தான் புரிய அருவாள் புரிந்திடும் அருவருத்தமோ தரித்தே வேதமோ வித்தகான் ஞான் புகழை பாடவே முன்னே வந்தே. அப்பா ஆண்டி ஆண்டி பெரிய ஆண்டி ஐயா ஐயா ஆண்டி ஐயா, நீ ஆள வந்த ஐயா பெரிய ஆண்டவனே. அப்பா ஆங்கார அப்பா ரூபம் கொண்டு அவர் உயர்ந்தாரா விண்ணுலகம் தாண்டி எல்லோ. அவர் ஓங்கார ஆண்டவா ரூபம் கொண்டு அவர் உயர்ந்தாரா விண்ணுலக தாண்டி எல்லாம் உலக சுத்தி.